கவாஸ்கர் மைசூர்ல இருந்து சார். பிறந்த ஊர் மதுரை. பிறந்த தேதி 5/3/1983, காலை 7:15 மணிக்கு பிறந்திருக்காரு. ஐயா, நான் தனியார் வங்கியில் வேலை செய்து வருகிறேன். வேலை பளு மிகவும் அதிகமாக இருக்கிறது. நீண்ட காலமாக பணியிட மாற்றத்திற்கு முயன்று வருகிறேன். அதுவும் கிடைக்கவில்லை. எனக்கு எப்போது அனுகூலமான செய்தி கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருக்காரு.
அனுஷ நட்சத்திரம் விருச்சிக ராசியில பிறந்திருக்கீங்க. மீன lagnam. அப்போது உங்களுடைய லக்ன அதிபதியாக இருக்கக்கூடிய guru பகவான் லக்னத்திற்கு பாக்யஸ்தானத்திலிருந்து லக்னத்தை பார்க்குறார். எப்பயுமே உங்களுக்கு வந்து ஒரு கௌரவமான உன்னதமான மதிப்புமிக்க ஒரு உத்தியோகம் இருக்கும். நல்ல வழியில் பொருள் ஈட்டணுன்ற எண்ணம் இருக்கும். அதற்குண்டான அமைப்பும் உங்களுக்கு இருக்குது. அப்புறம் ஜீவனஸ்தான அதிபதியாகவே லக்ன அதிபதியாகவும் இருக்கார் அந்த guru. அவர் வந்து லக்னத்தை பார்க்குறார். அதனால உத்தியோகன்றது உங்களுக்கு சாதகமாகத்தான் இருக்குது. அந்த உத்தியோகஸ்தானத்தில் kethu இருக்கார். 10ஆம் இடத்துல ஒரு பாவியாவது ஒரு பாம்பாவது இருக்கணும்னு சொல்லி jodhidam சொல்லுது. அந்த இடத்துல kethu இருக்கார். அதனால உங்களுக்கு உத்தியோகம் பிரச்சனை இல்லை. அந்த உத்தியோகத்தை நீங்கள் முழுமையாக ஏற்றுக்கொள்ளணும். அங்கே இருக்கக்கூடிய வேலை, அங்கே இருக்கக்கூடிய அதிக வேலை பளு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும். பொதுவாக உங்கள் ஜாதகமே அப்படித்தான் இருக்குது. 10ல் kethu இருந்தால் ஏதோ ஒன்றை வந்து நீங்கள் தியாகம் செய்து விட்டு கொடுத்து உங்கள் வேலையை செய்தாதான் அந்த வேலை உங்களுக்கு இருக்கும். அதில் நீங்கள் வளர முடியும். 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த kethu குருவுடைய வீட்டில் இருக்கிறதுனால அந்த பிரச்சனையும் கூட ரொம்ப பெரிய பிரச்சனையாக உங்களுக்கு இருக்காது. ரொம்ப பெரிய அளவிற்கு கஷ்டம், உங்களுடைய கௌரவமே அங்கே இழக்கக்கூடிய நிலை வருது, மரியாதையே உங்களுக்கு இல்லை, எல்லாரும் முன்னாடியும் உங்களுக்கு வந்து அவமானம் ஏற்படுது அப்படின்ற நிலையெல்லாம் இருக்காது உங்களுக்கு. அதனால அந்த வேலை பளுவை நீங்கள் ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும்னு சொல்லி உங்களுடைய உத்தியோக பாவமும் லக்ன அதிபதியும் சொல்கிறாங்க. அடுத்து தசாபுக்தியை வைத்து இப்போ இடமாற்றம் கிடைக்குமா அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நீங்கள் வந்து அனுராதா அப்படின்ற சொல்கிறதுனால சனி தசையில் பிறந்தீங்க. இப்போ உங்களுக்கு நடந்து கொண்டு இருக்கிறது கேதுவுடைய தசை. அந்த kethu தான் 10ல் இருக்காருன்னு பார்த்தோம் இல்லையா? அவருடைய தசை தான் நடந்து கொண்டு இருக்கு. அந்த kethu தசை அடுத்த ஆண்டு நவம்பர் மாதம் வரைக்கும் இருக்கு. இன்னும் ஓராண்டு காலம் இருக்கு. அந்த ஓராண்டு காலம் நீங்கள் அந்த வேலையில் இருக்கக்கூடிய அந்த வேலை பளுவோ அல்லது நீங்கள் எப்படி ரொம்ப கம்ஃபர்ட் ஜோன் எதிர்பார்க்கும்போது கிடைக்கலையோ அதை கொஞ்சம் ஏற்றுக்கொண்டா போதுமானது. இந்த இடத்துலயே உங்களுக்கு ப்ரமோஷன் கூட கொடுத்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் வெயிட் பண்ணால் போதும். நீங்களாகவே இப்போ வந்து முயற்சி செய்து டிரான்ஸ்ஃபருக்கோ அல்லது இந்த வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு போகிறேன்னு முடிவு எடுக்கிறதோ சரியாக இருக்காது. ஏன்னா kethu 10ல் இருக்கார், அவருடைய திசை தான் நடக்குது. அப்போ நீங்கள் சிந்திக்கிறதோ முடிவெடுக்கிறதோ மிக சரியானது இல்லை. அது இப்போ உங்களுக்கு தெரியாது, நடந்த பிறகு தெரியும். அதனால் பொறுமையாக இருங்க. கட்டாயம் உங்களுக்கு ஓராண்டு காலத்தில் மாற்றம் இருக்குது. அது நல்ல மாற்றமாகவே இருக்கும்.
சார், இந்த நேயர் ரொம்ப நாளா பணியிட மாற்றத்துக்கு நான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், எப்ப நல்ல செய்தி கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருக்காரு. அவருடைய சந்தேகத்துக்கு ரொம்ப தெளிவான பதிலையும் அவர் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்றதையும் ரொம்ப தெளிவாவே விளக்கியிருக்கீங்க சார்.
ஹரிபிரசாத் சார், நீங்க சொல்லுங்க. இப்ப இந்த நேயர் மட்டும் இல்லாம நிறைய பேருடைய எதிர்பார்ப்பு, ரொம்ப நாளா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், ஆனா எனக்கு டிரான்ஸ்பரே கிடைக்க மாட்டேங்குதுன்னு. இதுக்கு என்ன காரணம்? ஜாதக ரீதியில என்ன மாற்றம் நிகழும் போது அவங்களுக்கு அவங்க நினைச்சது நடக்கும்?
தசாபுக்தி தான் பிரதானமாக. தசாபுக்தி தான் இந்த டிரான்ஸ்ஃபர் போன்ற விஷயங்களை தீர்மானம் செய்யும். நமக்கு என்ன திசை நடக்குதுங்கிறதை இவங்க பார்த்துக்கணும். ஜோதிட ரீதியாக ஜாதகத்தை கொண்டு போய் காமிச்சு முதல்ல உத்தியோகம் சேஃப்டியாக இருக்கா, உத்தியோக ரீதியான மாற்றத்தை செய்ய வேண்டுமா அல்லது வேண்டாமா, இப்போ நடக்கக்கூடிய திசை அதுக்கு சாதகமாக இருக்கிறதா, இது போன்ற ஆலோசனைகளை ஒரு ஜோதிடரால் தெளிவாகவே சொல்லிவிட முடியும். உதாரணத்திற்கு இவருடைய ஜாதகத்தை எடுத்துக்கும் போது கூட இவருக்கு லக்னாதிபதியும் ஜீவனாதிபதியும் குருவாகவே இருக்கிறார். குருவும் பாக்யஸ்தானத்தில் இருக்கார் சொல்லிட்டார். அப்போ he is under ஒரு சேஃபர் சர்க்கிள், ரொம்ப சௌகரியமான ஒரு வேலையில ரொம்ப சௌகரியமா இருக்கார். ஆனா அதுல வந்து இந்த 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய kethu வந்து என்ன பண்றதுன்னா ஒரு செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷனை கொடுக்க மாட்டேங்கிறது அவருக்கு. அதுவும் அந்த திசையே வந்து kethu திசையாவே நடந்துட்டு இருக்கு. அப்போ உத்தியோகஸ்தானத்திலேயே ஒரு கிரகம் அமர்ந்து கொண்டு அவருடைய திசையே நடக்கும் பொழுது நீங்கள் சரியான இடத்தில்தான் நீங்கள் பணி அமர்த்தப்பட்டிருக்கிறீர்கள்ங்கிறத புரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு எது நல்லதோ அதுதான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. வெளியில இருந்தீங்கன்னா இதை விட இன்னமும் கஷ்டப்படுவீங்க. அதனாலதான் இந்த இடத்துல உட்காத்தி வச்சிருக்கார் அப்படிங்கிறத நினைச்சுக்கணும். அவர் அழகா சொன்னார், நீங்களாக வேற மாற்றத்திற்கு முயற்சிக்காதீர்கள், உங்களுக்கு ப்ரமோஷனோட சேர்ந்தேன்னா அடுத்த திசை சுக்கிர திசையா வரப்போறது. அப்ப அது இன்னமும் உங்களுக்கு நல்லா இருக்கும், சுகமாக இருக்கும். இன்னைக்கு நிறைய பேர் என்ன ஆயிட்டாங்கன்னா நம்முடைய உத்தியோகத்தை வந்து சரியானபடி அதை செய்யணுங்கிற மனப்பக்குவம் வரமாட்டேங்கிறது. அதுவும் இந்த பேங்க் ஸ்டாஃப்ஸ் ஆகட்டும், இல்லை ஒரு நான் வந்து யாரையும் குறை சொல்றேனேன்னு நினைக்க வேண்டாம், ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப் ஆகட்டும், எங்களுக்கு ரொம்ப ப்ரெஷராக இருக்குது, ரொம்ப லோடாக இருக்குது, லோடாக இருக்குன்னு எல்லாருமே சொல்லின்னு இருக்கா. இதே மாதிரி அப்புறம் யார் தான் வேலையை பார்க்கறது? நமக்கு இருக்கக்கூடிய வேலையை நாம் ஏற்றுக்கொண்டு செய்ய வேண்டும். அந்த மனப்பக்குவம் என்பது வர வேண்டும். தசாபுக்தி என்பது உங்களுடைய ஜாதகத்தில் போய் தசாபுக்தியை பார்த்துக்குங்க. என்ன திசையில என்ன புக்தி நடக்கிறது, அதற்கேற்றாற்போல் நமக்கு இருக்கிறதா, இல்லை இந்த நேரத்தில் நம்ம முயற்சி பண்ணா வேற இடத்துல வேலைக்கு போகலாமா அப்படிங்கிறதையும் உங்களுடைய ஜாதகம் தெளிவாகவே சொல்லிவிடும். இல்லை சார் எனக்கு இதை விட வேற நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி வர்றது, நாங்கள் போகலாமான்னு பார்க்குறேன், ஆனால் நல்ல கம்பெனி தான், இருந்தாலும் மனசுக்குள்ள ஒரு சின்ன ஒரு சந்தேகம் வர்றதுன்னு இருக்கு இல்லையா, இவர்கள் கண்டிப்பாக அவர்களுடைய ஜாதகத்தை ஜோதிடரிடம் காண்பித்து ஆலோசனையை பெற வேண்டும். ஏன்னா எல்லாமே சரியா இருந்தால் யாருமே கேட்க மாட்டா, டக்கு டக்கு டக்குன்னு போயிடுவா. இருந்தாலும் ஒரு சின்ன மனசுக்குள்ள ஒரு நெருடல் அப்படிங்கிறது வந்துருதுன்னா, ஒரு இன்ட்யூஷன் சொல்லிடுது அப்படின்னு சொன்னா அங்கே ஏதோ ஒரு விஷயத்துல நீங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று தானே பொருள். அப்ப நீங்க என்ன பண்ணணும், உங்களுடைய ஜாதகத்தை கொண்டு போய் ஜோதிடரிடம் காண்பியுங்கள். 10ஆம் பாவம் எப்படி இருக்கிறது, நான் ஒர்க் பண்ற டிபார்ட்மெண்ட் எனக்கு சரியா தான் இருக்கா, நான் செய்கின்ற தொழில் எனக்கு சரியான முறையிலே எனக்கு அமைந்திருக்கிறதா, இல்லை புதுசாக வந்திருக்கக்கூடிய அந்த ஆப்பர்ச்சுனிட்டி நான் அக்செப்ட் பண்ணிக்கட்டுமா, அதற்கு தசாபுக்தி எனக்கு துணை நிற்கிறதா என்பதை ஒரு ஜோதிடரால் உங்களுக்கு தெளிவாகவே சொல்லிவிட முடியும். இந்த நேயருக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அவர் ரொம்ப சேஃபர் சர்க்கிளில் இருக்கார். மற்றவர்களோடு ஒப்பிடும் பொழுது பார்க்கும் பொழுது அவர் ரொம்ப சேஃபர் சர்க்கிளில் இருக்கார், சௌகரியமாக இருக்கார், நிரந்தர பணி நல்லாவே வேலை பார்ப்பார், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை.
வர்றதை அக்செப்ட் பண்ணிட்டு இந்த ஃப்ரஸ்ட்ரேஷனுக்குள்ளே போகாம நல்லபடியாக ஒரு முழுமையான ஒரு ஈடுபாட்டோடு பணியை செய்தீர்களேயானால் கண்டிப்பாக உங்களுக்கான அதற்கான பலன் கிடைக்கும் தான் அவருக்கு சொல்லணும்.
நேரொருவர் சந்தேகம் கேட்டிருக்காங்க, என்னன்னு பார்க்கலாம். விமலா ஈரோட்ல பிறந்திருக்காங்க சார். பிறந்த தேதி 10/4/1976 மாலை 4:25 மணிக்கு பிறந்திருக்காங்க. ஐயா, நான் எதில் கை வைத்தாலும் அது விளங்காமல் போய்விடுகிறது. குடும்ப வாழ்க்கையில் நிம்மதி இல்லை, கடன் தொல்லை அதிகமாக இருக்கிறது, குழந்தைகள் சொல் பேச்சை கேட்பதில்லை, என் எதிர்காலத்தை நினைத்து மிகவும் கவலையாக இருக்குன்னு கேட்டிருக்காங்க.
விமலா, நீங்கள் பிறந்தது வந்து மக நட்சத்திரம், சிம்ம ராசி, லக்னமும் simmam தான். லக்னம் ராசி ரெண்டும் ஒன்றாக இருக்கிறது ஒரு விசேஷம், ஒரு யோகம், அது நல்லது. ஆனால் அதை வந்து நீங்கள் தவறாக எடுத்துக்கொண்டு இருக்கீங்க. அதாவது லக்னத்தில் சந்திரன் இருக்காரு. அப்போ நீங்கள் வந்து நல்லதாக நினச்சா, பாசிட்டிவ் தாட் இருந்ததுன்னா, நேர்மறை எண்ணம் இருந்ததுன்னா எவ்வளோ பெரிய செயலாக இருந்தாலும் உங்களால் செஞ்சு முடிக்க முடியும். ஆனால் உங்ககிட்ட இருக்கிறது இப்போ வந்து நிறைய எதிர்மறை எண்ணங்கள் தான். நான் வந்து எதை செஞ்சாலும் வராது, எனக்கு அதிர்ஷ்டம் இல்லை, என் பேச்சை யாருமே கேட்க மாட்டாங்க, என் மேலே அன்பா இல்லைன்னு சொல்லி நீங்கள் நிறைய வந்து குறைத்து அந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்ன்னு சொல்கிறதோ அல்லது வந்து நமக்கு அதிர்ஷ்டம் இல்லைன்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு விஷயந்தான் உங்களிடத்துல இருக்குது. அது லக்னத்தில் இருக்கக்கூடிய சந்திரனால அந்த சந்திரனுடைய வீடுன்னு சொல்கிறது கடகம், அது லக்னத்திற்கு 12ஆம் இடமாக வரும். உங்களுடைய ஜாதகத்தில் அந்த கடகத்தில் சனி இருக்காரு. அப்போது நீங்கள் வந்து உங்களுடைய அந்த கெட்ட எண்ணத்திலிருந்து, கெட்ட எண்ணம்னா தவறாக இல்லை, உங்களை நீங்கள் குறைத்து மதிப்பிடுறது, நமக்கு எதுவுமே சரியாக நடக்கலை, நம்ம பேச்ச யாரும் கேட்கலன்னு சொன்னீங்க இல்லையா, அதுலேருந்து முதல்ல வெளியில் வந்தாதான் உங்களுக்கு நல்லது நடக்கும். ஜாதகத்தில் இருக்கக்கூடிய யோகங்கள் அவயோகங்கள்னு இருக்குது, தசாபுக்திகள் சாதகமானது சாதகம் இல்லாததுன்னு இருக்குது. அது எல்லாவற்றிற்கும் மேலாக lagnam லக்னாதிபதி, rasi rasi அதிபதின்றது ரொம்ப முக்கியம். அது எந்த அளவுக்கு பலமாக இருக்கிறதோ அந்த அளவிற்கு தான் பலன் கிடைக்கும். லக்னாதிபதி பலமாக இருந்து ஒரு யோக தசை நடக்கும்போது நீங்கள் மிகப்பெரிய பலனை அடையலாம். லக்னாதிபதி பலம் இல்லாமல் யோக திசை நடந்தால் பலனை நீங்கள் வந்து அந்த அளவுக்கு அடைய முடியாது. அப்போ எல்லாத்தையும் தீர்மானிக்கிறது lagnam லக்னாதிபதி தான். அப்போ அந்த சந்திரன்னு சொல்லக்கூடிய அந்த மனசை நீங்கள் மாற்றினா மட்டும்தான் உங்களுக்கு எந்த ஒரு நல்லதுமே நடக்கும். இல்லைன்னு சொல்லியிருந்தா உங்களுக்கு நல்ல காலம் வரும், நீங்கள் வெயிட் பண்ணால் இப்படியே தான் போயிட்டுருக்கும். அதனால் நீங்கள் உங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். அடுத்து தசாபுக்தியும் பார்த்துடலாம். நீங்கள் வந்து மக நட்சத்திரன்றதுனால kethu வுடைய திசையில் பிறந்தீங்க. சுக்கிரன் சூரியன் சந்திரன் முடிந்து இப்போ உங்களுக்கு இந்த செவ்வாயுடைய திசை நடந்து கொண்டு இருக்கிறது. இன்னும் ஓராண்டு காலம் இந்த செவ்வாயுடைய திசை இருக்கும், அடுத்த ஆண்டு அக்டோபர் வரைக்கும். அதன் பிறகு உங்களுக்கு ragu மகா திசை வரப்போகின்றது. அந்த செவ்வாய் திசைன்னு சொல்லக்கூடியது உங்களுடைய லக்னத்திற்கு சுக பாக்யாதிபதினு சொல்லக்கூடிய நல்ல திசை தான். அவர் இருக்கிறது லாபஸ்தானம் சொல்லக்கூடிய ஸ்தான பலம் பெற்றிருக்கக்கூடிய நல்ல இடம்தான். அந்த செவ்வாய்க்கு வீடு கொடுத்த புதன் அந்த செவ்வாய்க்கு 11ஆம் இடத்துல இருக்கார். பரிவர்த்தனை பண்ணியிருக்காங்க.
உங்களுடைய ஜாதகத்துல லக்னத்திற்கு லாபஸ்தானத்துல தசாநாதன், லாபஸ்தானத்திற்கு லாபஸ்தானத்துல அந்த புதன் இருக்காரு. அதனால அந்த செவ்வாய்க்கு வீடு கொடுத்த புதன் இருக்காரு. கட்டாயம் உங்களுக்கு நல்லா தான் எல்லாம் இருக்கு. நீங்க மனசை வந்து சரி பண்ணுங்க. இப்போ நம்ம சொல்றதையே நீங்க கவுன்சிலிங்கா எடுத்துக்கங்க, அல்லது கவுன்சிலிங் போங்க, அல்லது பெரியவர்களிடத்துல பேசுங்க, அல்லது தினந்தோறும் காலையில் எழுந்த உடனே கொஞ்ச நேரம் பகவத்கீதையை படிங்க. கொஞ்ச நேரம் வந்து நீங்க ராமாயணத்துல வரக்கூடிய சுந்தரகாண்டத்தை படிங்க. ஏதாவது ஒன்றை வந்து செய்யுங்க. அது படிக்க முடியாதுன்னு சொன்னா ஸ்ரீராம ஜெயம் எழுதுங்க. இதை எழுதிட்டு நாளை தொடங்குங்க. கட்டாயம் இந்த மனநிலையிலேருந்து விடுபடுவீங்க. உங்க பேச்சை எல்லாருமே கேட்பாங்க. நீங்க செய்யற எல்லாமே உங்களுக்கு சக்சஸ் ஆகும். சந்தோஷமா இருக்க முடியும்.
சார், இந்த நேயர் வந்து ரொம்ப வருத்தத்தோட வாழ்க்கையில நிம்மதி இல்ல, நிறைய கடன் பிரச்சனை இருக்கு, இதெல்லாம் எப்போது தீரும்னு ரொம்ப கவலையோட கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு உங்களுடைய பதில் மிகப்பெரிய நம்பிக்கையை ஏற்படுத்தும்னே சொல்லலாம். ஹரிபிரசாத் சார், நீங்க சொல்லுங்க, ராசியும் லக்னமும் ஒரே இடத்துல இருக்கும்போது என்ன மாதிரியான நன்மைகளை ஒருவருக்கு தரும்?
ராசியும் லக்னமும் ஒரே மாதிரியாக இருக்கும் பொழுது உள் மனசு வெளி மனசுன்னு சொல்றோம். நம்முடைய ஆன்மாவும் சரி, நம்ம உள்ள நினைக்கிற விஷயங்களும் வெளியே யோசிக்கிற விஷயங்களும் ஒன்றாகவே இருக்கும், ஒரே மாதிரி இருக்கும். அதாவது lagnam அப்படின்னு சொன்னா அது ஆன்மா, சோல், நம்முடைய பை நேச்சர், நம்முடைய இயற்கை குணம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் வந்து லக்னம்ங்கிறது. ஆனால் ராசிங்கிறது வந்து மனசு, அது சந்திரன் சார்ந்த விஷயம். அது அன்றன்றைக்கு நடக்கக்கூடிய விஷயங்களால் மாறுபடும். இந்த இடத்துல போய் இப்படி இருக்கணுமா, அங்கே அப்படி இருக்கணுமா, இதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை நம்ம மாற்றிக்கணுமா அப்படிங்கிற மாதிரி நம்முடைய அடிப்படை குணத்திலிருந்தே கொஞ்சம் வேறுபடுறோம் இல்லையா, அதுதான் ராசி. இது ரெண்டுமே ஒருவருக்கு ஒன்றாகவே இருக்கும் பொழுது இவர்களால் ஒரே ட்ராக்ல டிராவல் பண்ண முடியும், மனதை இழுத்து பிடித்து கட்டுப்படுத்த முடியும். அதுக்கு தான் திரும்ப திரும்ப அந்த நேயருக்கு சொல்லிட்டு இருக்கார் அவர், இந்த கவுன்சிலிங் அப்படிங்கிறத போங்கோ, நீங்கள் வந்து மனசை சரிப்படுத்துங்க, உங்களுக்கு எல்லாமே சரியாயிடும்னு சொல்லிட்டு. பொதுவாக இந்த மாதிரி என்ன நான் தொட்டா எதுவுமே விளங்கலை அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த உலகத்திலே யாருக்குமே இருக்காது. எல்லோராலுமே இந்த உலகத்தில் ஏதோ ஒரு விஷயம் நடந்து கொண்டுதான் இருக்கும். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிதுன்னு ஔவையார் சொல்லியிருக்கா. இந்த மனுஷ ஜென்மா எடுத்திருக்கோம் அப்படின்னு சொன்னாலே இதற்கு முன்னால் எத்தனையோ ஜென்மங்களை கடந்து நிறைய புண்ணியங்கள் செய்திருந்தா மட்டும்தான் மனித ஜென்மாவே எடுக்க முடியும். நிறைய விஷயங்கள் நல்லதா செஞ்சிருப்போம். அதனால்தான் ரொம்ப நல்லபடியா நம்ம ஒரு மனிதராக வந்து பிறந்திருக்கிறோம். கை காலெல்லாம் எல்லாம் நல்லா சௌகரியமா இருக்கும். இந்த நேயருக்கு என்ன பிரச்சனைன்னா, லக்னாதிபதி ராசியாதிபதி ரெண்டுமே அவருக்கு சூரியன் தான். அந்த சூரியன் போய் 8ல உட்காந்துட்டு இருக்கார். ஏன்னா அவங்க ஏப்ரல் மாசம் பிறந்திருக்காங்க, 10/4 நினைக்கிறேன் டேட் ஆஃப் பர்த். பங்குனி மாதத்திலே பிறந்ததுனால் சூரியன் 8ஆம் பாவத்திலே இருக்கிறதுனால நிறைய தடைகள், இடைஞ்சல்கள், கஷ்டங்கள் வந்து கொண்டுதான் இருக்கும். அதுல சந்தேகமே இல்லை. ஆனால் அது தடையை தாண்டி ஜெயிக்கக்கூடிய திறன் அப்படிங்கிறது அவங்க கிட்ட இருக்கு அப்படிங்கிறத அவங்க உணர வேண்டும். அதைத்தான் அவர் எடுத்து எடுத்து சொல்றார். நீங்க ஆன்மீக ரீதியான விஷயங்கள் சொன்னார். நீங்க டெய்லி காலையில பகவத்கீதையை படிங்கோ, அது பிலாசபிக்கலா போயின்னு இருக்கும். இன்னும் சுந்தரகாண்டத்தை படிங்க, சுந்தரகாண்டம் படிச்சா ஆஞ்சநேய சுவாமியினுடைய ஒரு வலிமைங்கிறது கிடைக்கும். எனக்கு எதுவுமே கிடைக்கலாம் கூட ராமஜெயத்தை எழுதுங்க, ஸ்ரீராமஜெயம் எழுதினாலே ஆஞ்சநேய சுவாமி வந்து பக்கத்துல இருப்பார், உங்களுக்கு மனோ வலிமையை கொடுத்துறாரு சொல்லிட்டு.
எல்லாவற்றையும் எளிமையான ஒரு விஷயம். நீங்கள் இதெல்லாம் நான் எல்லாம் ஏற்கனவே பண்ணி பார்த்துட்டு அது இதுன்னு நீங்கள் நினச்சா கூட உங்களுடைய உடல்நிலை ரீதியாக நீங்கள் முதல்ல பரிசோதனை செய்து கொள்ளுங்கள்னு சொல்லணும். உங்களுக்கு மெடிக்கல் அஸ்ட்ராலஜிக்கலி சொல்லும் பொழுது இந்த அம்மாவுக்கு விட்டமின் டி டெஃபிஷியன்சி தான் பிரச்சனை. மெயினாக அந்த lagnam அப்படின்னு வரும்பொழுது லக்னாதிபதியும் சூரியனாக இருக்கிறார், அந்த ராசியாதிபதியுமே சூரியனாகவே இருக்கிறார். 8ல் போயிட்டாங்கன்னு சொன்னால் இந்த சூரியன்டேருந்து தான் நமக்கு வந்து விட்டமின் டி கிடைக்குதுன்னு சொல்கிறோம் இல்லையா? ஒன்றுமே வேண்டாம், டெய்லி காலைல எழுந்த உடனே சூரிய நமஸ்காரத்தை பண்ணுங்க. சூரிய நமஸ்காரம்னா ஏதோ அருணபாராயணம் பண்ணணும், ஆதித்ய ஹிருதயம் சொல்லணுங்கிறதெல்லாம் இல்லை. அந்த சன்லைட்டை நேரடியாக வாங்கிக்கிங்க. ஒரு அரை மணி நேரம் காலையில் இந்த சன்ரைஸ் ஆன டைம்ல இருந்து ஒரு ஆஃப் அன் அவர் டைம் தாராளமாக நீங்கள் உங்களுடைய பணிகளை கூட அந்த இடத்துல வச்சுக்கலாமே. ஒரு மொட்டை மாடியில் போய் உட்காந்து நீங்கள் பேப்பர் படிக்கிறதா இருந்தால் கூட அந்த மொட்டை மாடியில் உட்காந்து படிங்கோ. டைரெக்டாக அந்த சன்லைட்டை ஒரு ஆஃப் அன் அவர் வாங்கிக்கிங்கோ. இது எல்லாவற்றையும் விட இன்னொரு ஒரு விஷயம், lagnam என்பது பிறந்த பூமியை சொல்லும். நீங்கள் உங்கள் பிறந்த பூமியிலே தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னு சொன்னால் அங்கே உங்களுக்கான அந்த வளர்ச்சி என்பது தடைபடும்னு உங்களுடைய ஜாதகம் சொல்கிறது. அப்போ நீங்கள் அந்த லக்னத்தை, அதாவது உங்களுடைய பிறந்த பூமியை விட்டு வெளியூரில் உங்களுடைய உத்தியோகத்தையோ அல்லது உங்களுடைய வாழ்க்கை முறையோ நீங்கள் அமைத்து கொண்டால் நீங்கள் நிச்சயமாக நல்லபடியாக இருப்பீர்கள். அதுபோக அந்த ஹீமோகுளோபின் லெவல்ங்கிறதையும் செக் பண்ணிக்கணும். அயன் கண்டென்ட்டுங்கிறது அந்த அம்மா கம்மியாக இருக்கும். அந்த ஹெச்பி அப்படிங்கிறதும் கொஞ்சம் நல்லா இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்கனாலே இந்த மன வலிமை என்பது வந்து சேரும். ஆக இந்த lagnam rasi ரெண்டும் ஒன்றாகவே வந்திருக்கிறது அப்படிங்கிறது இந்த அம்மாவை பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவான விஷயம்தான். ஆனால் இரண்டுக்கும் அதிபதியான அந்த சூரியன் 8ல் இருக்காருன்னும் பொழுது அதற்கு தகுந்தாற்போல் தன்னுடைய வாழ்க்கை முறையை அமைத்து கொண்டால் போதுமானது. இந்த டெய்லி இந்த சன்லைட்டை வாங்கிக்கிறது உடம்பு மேலே ஒரு ஆஃப் அன் அவர் நமக்கு நேச்சுரலாக அந்த விட்டமின் டிங்கிறதே அந்த சன்லைட்லேருந்து தான் கிடைக்கிறதுன்னு சொல்கிறா இல்லையா? அதனால தான் நம்முடைய பெரியவர்கள் எல்லோருமே அதிகாலை பொழுதிலே எழுந்திருக்க வேண்டும் சொல்கிறா. எழுந்திருக்கவே முடியல, சோம்பேறித்தனமாக இருக்குன்னு சொன்னால், ஒரு லெத்தார்ஜிக்னஸ்ஸாக இருக்குது, என்ன பண்ணி என்ன ஆக போகுது போன்னு ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனுக்குள்ளே இவர்கள் தங்களை ஆட்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். முதல்ல அதிலிருந்து வெளியில் வாங்கோ. அதிலிருந்து வெளியில் வந்துட்டு அந்த காலங்காத்தால எழுந்து அந்த சூரியன்ட்டேருந்து ஒளியை வாங்கிக்கோங்கோ. அந்த இரும்பு சத்து மிக்க ஆகாரத்தை சாப்பிடுங்கள். கான்ஃபிடென்ஸை டெவலப் பண்ணிங்கோ. நிச்சயமாக உங்களால் சாதிக்க முடியும், அதிலே சந்தேகமே இல்லைன்னு தான் சொல்லுவேன்.